வணக்கம். இப்போ இந்த கூட்டம் எதுக்காக அப்படின்னா, இந்த ப்ரெஸ் மீட்டு நம்ம சூர்யா மருத்துவமனையில் இப்போ இருக்கிற இருதய சம்பந்தப்பட்ட ஃபெசிலிட்டிஸ் பற்றி உங்களுக்கு சொல்கிறதுக்காக. சூர்யா மருத்துவமனை வந்து திருநெல்வேலியில் வந்து முதல் முதலாக இதயத்துக்கு தேவைப்படுற எல்லா கருவிகளும் ஒரே இடத்துல வச்சிருக்கிற ஒரு மருத்துவமனை. அந்த வகையில் இங்கே லேசர் இருக்குது, ஓசிடிங்கிற எக்யூப்மெண்ட் இருக்குது, ஐவஸ்ங்கிற எக்யூப்மெண்ட் இருக்குது. இந்த மாதிரி ரொம்ப உயர்ந்த தரமான ஆஹ், ஒரு ரொம்ப ரிஸ்கியான ஆஞ்சியோபிளாஸ்டியை ஈஸியாக பண்ணதுக்கான உள்ள டெக்னாலஜி இங்கே கொண்டு வந்திருக்கோம். ஸோ அந்த வகையில் இப்போ புதுசாக ஒரு டெக்னாலஜி, லேசருக்கு அப்புறம் ஒரு டயக்னாஸ்டிக் டெக்னாலஜி வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா சிஎம்டி அப்படிங்கிற ஒரு டெஸ்ட்டு. சிஎம்டிங்கிறது என்ன அப்படின்னா கொரோனரி மைக்ரோவாஸ்குலர் டிஸ்ஃபங்க்ஷன் அப்படிங்கிற ஒரு பிரச்சனையை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு டெஸ்ட்டு. ஸோ இப்போ சாதாரணமாக நம்ம கேள்விப்பட்டிருப்போம், ஆஞ்சியோபிளாஸ்டி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு இரத்த குழாயில் அடைப்பு ஏற்பட்டிருக்கும் போது அந்த அடைப்பை நீக்கிறோம். அந்த அடைப்பை நீக்கினதுக்கு அப்புறம் அதோட கிளைகளில் ரத்த ஓட்டம் எப்படி இருக்குங்கிறது தெரியாது. இப்போ வரைக்கும் அதுக்கான டெக்னாலஜி இன்னும் வரல. இப்போ முதல் முறையாக அதுக்குரிய டெக்னாலஜி தான் வந்திருக்கு. இப்போ உதாரணமாக சின்ன சின்ன ரத்த குழாய்கள் சரியான ஒரு வேலை செய்யாத ஒரு பேஷண்ட்டுக்கு ஒரு அடைப்பு இருக்குன்னு ஒரு ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணினா அந்த பேஷண்ட்டுக்கு பிரயோஜனம் இருக்காது. ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணினாலும் பிரயோஜனம் இருக்காது, பைபாஸ் பண்ணினாலும் பிரயோஜனம் இருக்காது. அப்போ ஒரு ஒரு உயர்ந்த அஹ், செலவுள்ள ஒரு அம், ஒரு ஒரு ரிஸ்கியான ஒரு ப்ரொசீஜரை நம்ம வந்து அவசியம் இல்லாமல் பண்ண தேவையில்லை. ஸோ அந்த தேவையா இல்லையான்னு பார்க்குற ஒரு டெஸ்ட்டு. ரெண்டாவது, நம்ம ஒரு ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணிடுறோம், இல்லை அப்படின்னா பைபாஸ் பண்ணிடுறோம். இது பண்ணினதுக்கு அப்புறம் அந்த இரத்த குழாய்க்கு கீழே சின்ன சின்ன இரத்த குழாய்களுடைய ஃபங்க்ஷன் எப்படி இருக்கு, இது நம்ம பண்ணினது இந்த பேஷண்ட்டுக்கு ரியலாவே ஒரு பிரயோஜனமா இருக்குமா இருக்காதா, இதனால இந்த பேஷண்ட் பின்னாடி ல- முன்னேறுவாங்களா, இதோட கண்டிஷன்ல இருந்து அவங்க நல்லா ஆவாங்களா அப்படிங்கிறதையும் இது கவ- க- கணிச்சு தள்ளும். சப்போஸ் சின்ன சின்ன ரத்த குழாய்கள்ல பிரச்சனை இருக்கு அப்படிங்கறது இந்த டெஸ்ட் கண்டுபிடிச்சா நம்ம அதை நோக்கி அதுக்கான சில ட்ரீட்மெண்ட்டுகளை முன்னாடியே கொடுத்துடலாம். ஏன் அப்படின்னா இப்போ இவ்வளவு நாள் இது கண்டுபிடிக்காததுனால இந்த இது இப்போ புதுசா வந்திருக்கு. இது வந்து கொரோனரி பிசியாலஜின்னு சொல்லுவோம். இது புதுசா வந்திருக்குது. இது தெரியாம நம்ம ஆஞ்சியோபிளாஸ்டி இப்போ பைபாஸ் இவ்வளவு நாள் பண்ணிட்டு இருக்கோம். அதனால பாத்தீங்கன்னா சில பேர்கள் நல்லா ஆவாங்க, சில பேர்கள் நாளடைவில் ஹார்ட் ஃபெயிலியருக்கு போயிடுறாங்க. இந்த நாளடைவில் ஹார்ட் ஃபெயிலியருக்கு நம்ம வந்து இவ்வளோ பக்காவா ட்ரீட்மெண்ட் பண்ணியும் சில பேர் ஹார்ட் ஃபெயிலியருக்கு பின்னாடி போறாங்கன்னா அதுக்கு காரணம் இந்த சின்ன சின்ன இரத்த குழாய்கள் வந்து சரியான முறையில வேலை செய்யல, இல்லைன்னா அதுல ஒரு அடைப்பு ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இந்த இரத்த குழாய்களை நம்ம வந்து கண்ணால பார்க்க முடியாது, அதை பார்க்கறதுக்கான எந்த டெக்னாலஜியும் கிடையாது. ஈவன் ஆஞ்சியோகிராம்ல கூட அந்த மிஷின்ல, அவ்வளோ பெரிய மிஷின்ல கூட நம்ம சின்ன சின்ன ரத்த குழாய்களை நம்மளால பார்க்க முடியாது. பட் இந்த டெஸ்ட் வந்து அதை பா அதை பார்க்க முடியாது, ஆனால் அதோட ஃபங்க்ஷனை கரெக்டாக சொல்லும். ஏன்னா சின்ன ரத்த குழாய்களை பொறுத்த வரைக்கும் பார்க்கறது முக்கியம் இல்லை, அதோட ஃபங்க்ஷன் எப்படி இருக்குன்னு தான் தெரியும். ஸோ அந்த மாதிரி அந்த ஃபங்க்ஷன் எப்படி இருக்குங்கிறத நம்ம கண்டுபிடிச்சு இந்த டெஸ்ட் சொல்ற ஒரு ரொம்ப நல்ல ஒரு புது ஒரு ட்ரீட்மெண்ட் ஒரு டெஸ்ட் இப்போ வந்திருக்குது. ஸோ இது வந்து நம்ம ஜென்ரலாக எல்லா பேஷண்ட்டுக்குமே இதை அட்வைஸ் பண்ணுவோம். ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ண போகிறவங்களுக்கு பிரயோஜனமா இல்லையான்னு தெரியறதுக்கு பண்ணலாம். பண்ணி முடிச்சவங்களுக்கு இது உண்மையிலே பெனிஃபிட் கொடுக்க போகுதா இல்லையான்னு கண்டுபிடிச்சிக்கலாம். ஈவன் பைபாஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த டெஸ்ட்டை பண்ணி பார்த்து இந்த பைபாஸுக்கு இது பிரயோஜனப்படுமா, இவருக்கு பைபாஸ் பண்ணுறதுனால பிரயோஜனப்படுமா, பின்னாடி நல்லா இருப்பாங்களாங்கிறது தெரிஞ்சுக்கலாம். பைபாஸ் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்துட்டு சப்போஸ் அதில் ப்ராப்ளம் இருந்தால் அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை நோக்கி நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம். அதை சரி பண்ணுறதுக்கான ட்ரீட்மெண்ட். இந்த ட்ரீட்மெண்ட் முதல் முறையாக திருநெல்வேலியில் சூர்யா மருத்துவமனையில் பண்ணியிருக்கோம். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மொத்த டிஸ்ட்ரிக்ட்லையும். சொல்லப்போனால் தூத்துக்குடி, திருநெல்வேலி, நாகர்கோவில் எல்லா டிஸ்ட்ரிக்ட்டும் சேர்த்து பார்த்தாலும் இங்கே தான் ஃபர்ஸ்ட். சொல்லப்போனால் தென்னக மாவட்டங்களில் இது ஃபர்ஸ்ட்டாக பண்ணியிருக்கோம். ஸோ இது போக சூர்யா மருத்துவமனையில் வந்து லேசர் ஆஞ்சியோபிளாஸ்டி இருக்குது. அப்புறம் ரொம்ப உயர்ந்த கருவிகளான ஓசிடி, அல்ட்ரியான், ஐவஸ் இந்த மாதிரி உயர்ந்த கருவிகளும் இருக்குது. ஸோ இதில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு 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 கருவி இல்லை, ஒரு வசதி இல்லை, இல்லை அதை அதை ஆப்ரேட் பண்ணதுக்கான ஒரு எக்ஸ்ப எக்ஸ்பர்ட் இல்லை அப்படிங்கிற காரணத்துக்காக நம்ம எந்த எந்த பேஷண்ட்டும் திருநெல்வேலி விட்டு வெளியில போகணுங்கிற அவசியம் இல்லை. அந்த அளவுக்கு இது டெவலப் ஆயிருக்கு. Thank you. இது வந்து பிளாக் இருக்குன்னு தெரியறதுக்கு முன்னாடி எடுக்கிறதே இன்னும் பெட்டர். ஏன் அப்படின்னு சொல்லினா, இப்போ ஒரு பேஷண்ட் வர்றாங்க, நான் ஆஞ்சியோகிராம் பண்றேன். அந்த ஆஞ்சியோகிராம்ல வந்து சே ஒரு ஐம்பது பெர்சென்டோ இல்லை நாற்பது பெர்சென்ட் தான் அடைப்பு இருக்கு. ஸோ யூஸ்வலாக நாற்பது பர்சன்ட் ஐம்பது பர்சன்ட் அடைப்பு இருக்குன்னா நம்ம எதுவும் பண்ண தேவையில்லை, அவங்க மா மாத்திரை மருந்துல விட்டுருவோம். ஆனால் இந்த சின்ன ரத்த குழாய்களை டெஸ்ட் பண்ணினா அந்த சின்ன ரத்த குழாயில ஏதாவது ப்ராப்ளம் இருக்குன்னு கண்டுபிடிச்சா நம்ம அதை நோக்கி சில ட்ரீட்மெண்ட்கள் கொடுக்கலாம். ஸோ அப்படிங்கும்போது பிளாக் பிளாக் லைட்டாக இருந்தால் கூட அதை பார்க்கலாம். இன்னொன்று வந்து மதில் மேல் பூனைன்னு சொல்லுவோம். அதாவது இதை பண்ணணுமா வேண்டாமா, ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா எழுபது சதமான அடைப்பு இருந்தால் நம்ம ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணுவோம். அதுதான் கட் ஆஃப் எழுபது பெர்சன்ட். இப்போ சப்போஸ் ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து அறுபது பர்சன்ட் இருக்கு, ஒருத்தர் கண்ணுக்கு அது எழுபது பர்சன்டா தெரியுது, ஒருத்தர் கண்ணுக்கு அறுபது பர்சன்டா தெரியுது. ஒருத்தர் ஒரு குரூப் வந்து இதை பண்ணணுன்றாங்க, ஒரு குரூப் பண்ண வேணான்றாங்க. இந்த சுச்சுவேஷன்ல இதை பண்ணணுமா வேணாமா அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவா சொல்லக்கூடிய டெஸ்ட் இது. ஸோ அந்த சுச்சுவேஷன்ல இதை யூஸ் பண்ணலாம். இதுக்கு அப்ளிகேஷன் வந்து நிறைய இருக்கு. இது ஒரு இல்லை, அதாவது அதுதான் சொன்னேன், இது ஆஞ்சியோபிளாஸ்டி பண்றவங்க மட்டும் கிடையாது, ஈவன் பைபாஸ் பண்ணணுமா வேண்டாமான்னு கூட இதை இதை வச்சு பார்க்கலாம். ஸோ அந்த அளவுக்கு இது ஒரு நல்ல டெஸ்ட். இன்னொன்று, ஹார்ட் அட்டாக்ல வர்றாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து ரத்த குழாயில வந்து ரத்தம் உறைஞ்சிருக்கும். அப்ப அந்த இடத்துல வந்து நம்ம வந்து இந்த டெஸ்ட்டை முதல்ல பண்ண மாட்டோம், நேரா ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணிடுவோம். ஆனா பண்ணினதுக்கு அப்புறம் அந்த ரத்த குழாயில இருந்த அந்த ரத்த கட்டிகள் சின்ன சின்ன துகள்களா கீழே போய் அடைச்சிருக்கலாம். அப்படி அதை அடைச்சிருக்கா இல்லையா, அப்படி அடைச்சிருந்தா அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், அதுக்கு சில காஸ்ட்லி மெடிசன்ஸ் இருக்கு, இப்போ உள்ள மெடிசன்ஸ், அதை போட்டா அதுவும் சேர்ந்து நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். அது ஒண்ணு. இப்போ இந்த மாதிரி ரத்த உறைஞ்ச ரத்த குழாய் ரத்தம் வந்து கீழே போய் அடைக்குது இல்லையா, இதை அடைக்காம இருக்கிற ஒரு டெக்னாலஜி தான் லேசர் டெக்னாலஜி. ஏன்னா லேசர் வந்து அந்த கிராட் கிளாட் அந்த அந்த ரத்தம் உறைஞ்சதை எந்த டிஸ்டர்பும் பண்ணாது. அதுக்கு பதிலாக அங்க இருந்து அதை வந்து ஆவியாக்கிரும். அப்படியே அந்த பக்கத்துல போன உடனே அது ஆவியாகி போயிடும். ஸோ அதனால எந்த ரத்த கட்டியும் கீழே போய் அடைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படியே அடைச்சாலும் ரொம்ப சின்னதாக தான் அடைக்கும். இப்போ அந்த இதுல நம்ம இந்த டெஸ்ட் பண்ணி பார்த்தா இந்த டெஸ்ட் நல்லா தான் இருக்கும். ஆ அதுதான் அந்த மீண்டும் பாதிப்பு வரக்கூடாது. அதாவது இவ்வளோ ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இவ்வளோ செலவு பண்ணி பண்ணிட்டு இவருக்கு வந்து பின்னாடி பிரயோஜனம் இல்லாம போறவங்களும் இருக்காங்க. ஒரு முப்பது டு நாற்பது பர்சன்ட் ஆஃப் the people வந்து இதை பண்ணினதுக்கு அப்புறமும் ஹார்ட் ஃபெயிலியர் போயிடுறாங்க. கொஞ்ச நாளையில மேபி ஒரு டூ த்ரீ இயர்ஸ் கழிச்சு பார்க்கும்போது ஸ்லோவா ஹார்ட் ஃபெயிலியர் போறாங்க. அது ஏன் நடக்கு அப்படின்னா, அந்த ஆரம்பத்துல அந்த மூணு வருஷத்துக்கு முன்னாடி பண்ண ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணும்போது அந்த சின்ன சின்ன ரத்த குழாய்கள் வந்து சரியா வேலை செய்யாம இருந்ததுனால. ஸோ அதை நம்ம முதல்ல கண்டுபிடிக்கும் போது அது நமக்கு அதை நோக்கி நம்ம ட்ரீட் பண்ணிடலாம். ஃபர்ஸ்டே பண்ணிடலாம். ஃபர்ஸ்டே இப்போ சப்போஸ் நான் உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து எழுபது பர்சன்ட் அடப்பு இருக்கு, ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணணும் இல்லை பைபாஸ் பண்ணணும். ஆனா இதை பண்ணுனா சின்ன ரத்த குழாய்கள் எப்படி இருக்குங்கிறத முதல்ல பார்த்துடுறோம். இப்போ சின்ன ரத்த குழாய்கள் வந்து ஃபங்க்ஷனே இல்லை அந்த பேஷண்ட்டுக்கு அப்படின்னா இதை திறந்து விட்டா அங்கே யூஸே இருக்காது. அப்ப அது தேவையில்லாத ஒரு பெரிய ஆப்ரேஷனா மாறுறத தடுத்துக்கலாம். ஏன்னா இதை பண்ணுனா பிரயோஜனம் இருக்காது அப்படிங்கிறத நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா இங்க திறந்து விட்டாலும் சின்ன சின்ன ரத்த குழாய்கள் பிளாக் ஆயிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு இன்னும் புரியுற மாதிரி சொல்றதா ஒரு மெயின் என்ஹெச் ரோடு பிளாக் ஆயிருக்கு. ஸோ பைபாஸ் ஏதாவது நம்ம சின்ன சின்ன இது அப்ப சின்ன இதுவும் பிளாக் ஆயிருதுன்னு வச்சுக்கோங்க. சின்ன சின்ன தெருக்களும் பிளாக் ஆயிருக்கு, அங்கேயும் டிராஃபிக் ஜாம் ஆயிருக்கு. அப்ப இங்க இந்த சைட்ல பைபாஸ்ல இவங்களை திருப்பி விடுறதுனால என்ன யூஸ்? அது ஒரு யூஸும் இல்லை. அதுதான் இதோடைய கான்செப்ட். இந்த டெஸ்ட் வந்து பேர் வந்து ஆக்சுவலா coronary physiology, complete coronary physiology, இதுதான் இந்த டெஸ்ட் ஆக்சுவலா. பட் இதை எதை கண்டுபிடிக்கிறோம்னா சிஎம்டிங்கிற ஒரு கண்டிஷனை கண்டுபிடிக்கிறோம். அதாவது கொரோனரி மைக்ரோவாஸ்குலர் டிஸ்ஃபங்க்ஷனை கண்டுபிடிக்கிறோம். அதனாலதான் அது வந்து பரவலா சிஎம்டி டெஸ்ட்னு சொல்றாங்க. பட் ஆக்சுவல் நேம் வந்து கொரோனரி பிசியாலஜி. ஹார்ட் அட்டாக் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு ரத்த குழாய் திடீர்னு அடைஞ்சு அதனால நெஞ்சுவலி வந்து வர்றதுதான் ஹார்ட் அட்டாக். இதுல என்ன ஆகும் அப்படின்னா, அந்த ரத்த குழாய் எதுல அடைஞ்சிருக்கோ அதுக்கு அப்புறமா உள்ள ரத்த குழாயில ரத்த ஓட்டம் போகாது. அதனால அதை சப்ளை பண்ணக்கூடிய திசுக்களுக்கு ரத்த ஓட்டம் சரியா கிடைக்காது, சுத்தமா கிடைக்காது. அதனால பாதிப்பு ஏற்படுது. இது ஹார்ட் அட்டாக். ஹார்ட் அரெஸ்ட் கேட்டீங்க, கார்டியாக் அரெஸ்ட். கார்டியாக் அரெஸ்ட் அப்படின்னா இதுல ரத்த குழாயில பிளாக் இருக்கணும்னு அவசியம் இல்லை. பிளாக் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. யாரா இருந்தாலும் திடீர்னு இதயம் நின்று போறது, வேலை செய்யாம ஸ்டாப் ஆகுது, அதுதான் கார்டியாக் அரெஸ்ட். அதுக்கு வந்து சிபிஆர் பண்ணணும். அது நம்ம வந்து இமிடியட்டா யார் பக்கத்துல இருக்காங்களோ அவங்க சிபிஆர் பண்ணுவாங்க. சிபிஆர் பண்ணி திரும்ப அந்த ஹார்ட்டை ஓட வைக்குது. அது ஹார்ட் அரெஸ்ட்டுக்கான காரணம் அப்புறம் தான் தெரியும். அது ரத்த குழாய் அடைப்பா இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது காரணமா இருக்கலாம், இல்லை அரித்மியா இருக்கலாம், இல்லைன்னா அவங்க ஜெனட்டிக்ல ஏதாவது ப்ராப்ளம் இருக்கலாம். இந்த மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்கு திடீர்னு கார்டியாக் அரெஸ்ட் வருது. ஸோ இப்போ அதுக்கும் நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கு. இந்த மாதிரி கார்டியாக் அரெஸ்ட் வருமா வராதாங்கிறத ப்ரிடிக்ட் பண்ற ஒரு டெஸ்ட் இருக்கு. அதை ப்ரிடிக்ட் பண்ணி அப்படி வருங்கிறவங்களுக்கு ஒரு டீஃபிப்ரிலேட்டர், அதாவது இந்த ஷாக் கொடுக்குறோம்ல வெளியில இருந்து, அந்த இதை சின்ன கருவியா நம்ம பேஸ்மேக்கர் மாதிரி உள்ள பொருத்திடலாம். ஸோ அது வந்து அந்த கருவி என்ன பண்ணும்னா அவங்கள வந்து ஃபுல்லா மானிட்டர் பண்ணும். அந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அது நம்மளுக்காக வெயிட் பண்ணாது. ஒன்பது செகண்ட்ல அது உள்ள இருந்தே அதை ட்ரீட்மெண்ட் கொடுத்துரும், அந்த ஷாக்கே அதை கொடுத்துரும். ஸோ அந்த கருவி பேர் ஏஐசிடி.
இந்த கார்டியாக் அரெஸ்ட் சார், மோஸ்ட்லி பப்ளிக் அவேர்னஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிசிடிவி ஜிம்ல ஒர்க் அவுட் பண்ணுறதுனால முன்னாடி பார்த்துருப்போம். ஒர்க் அவுட் பண்ணிட்டே இருந்தோம், சடனாக கார்டியாக் அரெஸ்ட் ஏற்பட்டு இதாயிருக்கு. ஸோ அதை how to prevent sir? எப்படி நம்ம ட்ரீட் பண்ணுறது?
அதுதான், அதாவது இப்போ வந்து ஏன் அது பப்ளிக்ல அது அவேர்னஸ் ஆச்சுன்னா, ஜிம்ல நடக்கிறதுனால அது அவேர்னஸ் அவேர்னஸ் கூடிருச்சு. பட் ஆனா கார்டியாக் அரெஸ்ட் அதான் அதுல இருந்து வந்திருக்கு. பட் ஆனா அதுல இருந்து அவேர்னஸ் கூடியிருக்கு. அது ஏன் காரணம்னா அது சோசியல் மீடியா, அந்த ஜிம்ல நடந்ததை சோசியல் மீடியால நம்ம வந்ததுனால தெரிஞ்சுட்டு. ஆனா இது வந்து இப்ப இல்ல, ஜிம்முக்கு வந்த பிறகு இல்ல. அது ஆக்சுவலா ஜிம்முங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கிறதுக்கு முன்னாடியே இருந்திருக்குது. பட் அது வெளியே வராம இருந்தது. பட் ஹாஸ்பிட்டல் செட்டப்ல அது நம்ம நிறைய பார்த்துருக்கோம். இதை எப்படி ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படின்னா, இந்த எக்ஸசைஸ் ப்ரோக்ராம்குள்ள போறதுக்கு முன்னாடி ஜென்ரலா நாங்கள் அட்வைஸ் பண்றது என்னன்னா, அவங்களோட ஹார்ட் எப்படி இருக்குன்னு செக் பண்ணிக்கணும். அது மாதிரி இவங்களுக்கு இந்த மாதிரியான இஷ்யூ நடக்கலாமா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். இது ஒரு ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், ஈவன் செக்கப்ல நார்மலா இருந்தா கூட ஒரு எக்ஸசைஸ் ப்ரோக்ராம்குள்ள, ஜிம் ப்ரோக்ராம்குள்ள போறவங்க வந்து எடுத்த உடனேயே ரொம்ப ஹெவியா எக்ஸசைஸ் பண்ணக்கூடாது. அது வந்து ஸ்லோ ப்ராசஸா இருக்கணும். லைக் ஒருத்தர் புதுசா போறாருன்னா அவர் வந்து மைல்டுல இருந்து அப்படியே ஆரம்பிச்சு அவருடைய உடம்ப பழக்கப்படுத்தி அப்புறம் தான் அதை கொண்டு போகணும். நம்ம வந்து ரொம்ப ஓவர் ஓவர் ஆர்வத்துல யங்ஸ்டர்ஸ் பாடி குறைக்கணும், சிக்ஸ் பேக் வைக்கணும்னு சொல்லிட்டு இவங்க ரொம்ப ஸ்ட்ரெனுவஸ் அதுக்கு ஓவர் டைம் ஸ்பெண்ட் பண்ணி தான் இந்த ப்ராப்ளம் வருது. ஸோ இந்த ரெண்டு விஷயத்த பண்ணணும்.
C T angio versus conventional.
S, CD angiogram என்ன அப்படின்னா, அது வந்து நம்ம உள்ள வந்து எந்த ஒரு கத்தீட்டரும் எதையும் உள்ள செலுத்துறது கிடையாது. ஸோ மக்களுக்கு அது எப்படி தோணும் அப்படின்னா, இது ஒரு பெரிய டெஸ்ட், இது ஒரு சின்ன டெஸ்ட், இது ஒரு ஈஸி டெஸ்ட், அது ஒரு கஷ்டமான டெஸ்ட், இப்படிதான் ஒரு அவேர்னஸ்ல இருக்காங்க. ஆனா ஆக்சுவலா என்ன அப்படின்னா, ரெண்டு டெஸ்ட்லயுமே யூஸ் பண்ற விஷயம் தான் கான்ட்ராஸ்ட்னு ஒரு மெட்டீரியல் யூஸ் பண்ணுவோம், ஒரு ட்ரக் யூஸ் பண்ணுவோம். இந்த கான்ட்ராஸ்ட் நம்ம கன்வென்ஷனல் ஆஞ்சியோகிராம்ல குறைஞ்சபட்சமா இருபது எம்எல்ல பண்ணிடலாம், இருபது டு இருபத்தஞ்சு எம்எல்ல பண்ணிடலாம் கன்வென்ஷனல்ல. ஆனா கொரோனரி சிட்டில இருபது எம்எல்ல பண்ண முடியாது, ஏன்னா அது பாடி ஃபுல்லா கொடுப்பாங்க. ஸோ நூறு எம்எல் கட்டாயமா கொடுத்தாகணும். ஸோ இதுல வந்து ட்ரக் டோசேஜ் ஜாஸ்தி. நான் வந்து சிடி ஆஞ்சியோகிராமுக்கு அகேன்ஸ்டா பேசுறேன்னு எடுக்க வேண்டாம், நான் வந்து ஆக்சுவல் ஃபேக்டர் சொல்றேன்.
சிடி ஆஞ்சியோகிராம்ல என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதோடைய ரிப்போர்ட்டிங் வந்து ரொம்ப வேரியபிளா இருக்கு. ஏன் அப்படின்னா, அது வந்து அதுல சுண்ணாம்பு படிவத்தை வச்சு அந்த அந்த டெக்னாலஜி ஒரு அடைப்பு இருக்கா இல்லையாங்கிறது அது சொல்லுது. ஆனா வேற கொரோனரி ஆஞ்சியோகிராம், கன்வென்ஷனல் ஆஞ்சியோகிராம் வந்து அப்படி கிடையாது. அதை டைரக்டாவே லூமனை பார்க்குறோம். ஸோ அதனால இதுல ரிப்போர்ட்ஸ் வந்து ரொம்ப கரெக்ட். இன்னைக்கு கோல்டு ஸ்டாண்டர்ட் வந்து கொரோனரி ஆஞ்சியோகிராம் தான், கன்வென்ஷனல் தான். ஈவன் ஒருத்தர் வந்து சிடி ஆஞ்சியோகிராம் பண்ணா கூட அதுல பிளாக் இருக்கு, இத்தனை பர்சன்டேஜ் இருக்கு, இத்தனை பிளாக் இருக்குன்னு சொன்னா கூட அவங்க திரும்ப இது பண்ணி தான் ஆக வேண்டியிருக்கு. எதுக்காகனா, ஒன்னு அதை வெரிஃபை பண்ணதுக்கு பார்க்க வேண்டியிருக்குது. ரெண்டாவது ஃபர்தர் ட்ரீட்மெண்ட் போறதுக்கு இந்த சிடி ஸ்கேனை வச்சு மட்டும் ஒரு பைபாஸ் பண்ணவும் முடியாது, ஒரு ஆஞ்சியோபிளாஸ்டியும் பண்ண முடியாது. அதுக்கு கட்டாயம் இது தேவைப்படுது. ஸோ என்னோட ப்ராக்டிஸ்ல நான் என்ன பண்ணுவேன்னா, நான் எல்லாருக்கும் சிடி ஆஞ்சியோகிராம் நான் அட்வைஸ் பண்ண மாட்டேன். ஆனால் யாருக்கு அட்வைஸ் பண்ணுவேன்னா, ஆல்ரெடி பைபாஸ் பண்ணியிருக்காங்க, ஸோ அவங்களுக்கு புது மாற்று ரத்த குழாய் போட்டு அந்த ரத்த குழாயை நம்ம கன்வென்ஷனல் ஆஞ்சியோல பண்றது கொஞ்சம் கஷ்டம், டைம் கன்சூமிங், அதிகமான கான்ட்ராஸ்ட் யூஸ் ஆகும். ஸோ அந்த இடத்துல சிடி ஆஞ்சியோகிராம் is better. ஏன்னா அந்த தனியார் அவங்க இணைச்ச ரத்த குழாயினால அது நல்லா காமிக்கும். That is one thing. Second thing, sometimes நான் வந்து ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ண பேஷண்ட்டுக்கு எனக்கு தெரியும் அவங்க திரும்ப திரும்ப ஏதாவது பெயின் சொல்றாங்க. ஆனால் எனக்கு நல்லா தெரியும் இந்த ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணதுல எந்த ப்ராப்ளம் இல்லைங்கிறது எனக்கு நல்லா தெரியும். பட் இருந்தாலும் அதை வந்து நம்ம ப்ரூஃப் பண்ணதுக்காக ஒன்று பண்றோம் அப்படின்னா அதை நான் யூஸ் பண்ணிப்பேன். ஏன்னா அதுக்காக அவங்களை திரும்ப போய் இந்த ஒரு கொரோனரி ஆஞ்சியோகிராம் பண்ணா அவங்க பயப்படுறாங்க. இது இது ரெண்டாவது. மூணாவது எப்போ யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா, ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஒரு இரு ஒரு பதினாறு வயசு இல்லை இருபத்தி இருபத்தஞ்சு வயசு ஒரு பொண்ணு இல்லை முப்பது வயசு பொண்ணு நெஞ்சுவலி நெஞ்சுவலின்னு திரும்ப திரும்ப வராங்க. எல்லா டெஸ்ட்டும் பார்த்தோம், ஸ்டில் they are complaining. இப்போ இந்த சுச்சுவேஷன்ல எனக்கு தெரியும் அவங்களுக்கு சுகர் ப்ரெஷர் எதுவுமே கிடையாது. எனக்கு நல்லா தெரியும் உங்களுக்கு ப்ராப்ளம் இது இல்லை, இது வேற எங்கேயோ ப்ராப்ளம், இல்லைன்னா ஃபங்க்ஷனலா இருக்கும், ஒரு மனசு ரிலேட்டட் ப்ராப்ளம். ஸோ அந்த ப்ராப்ளத்தினால தான் இவங்க வந்துட்டு இருக்காங்க. நிச்சயமா இவங்களுக்கு ஆஞ்சியோகிராம் பண்ணா நெகட்டிவா தான் இருக்கும்னு எனக்கு தெரியும். ஸோ இந்த சுச்சுவேஷன்ல நான் அதை பண்ண சொல்லுவேன். இது எதுக்காக பண்ண சொல்றேன்னா, உங்களுக்கு கொரோனரி அந்த பிளாக் இல்லைங்கிறத ப்ரூஃப் பண்ணதுக்கு பண்ண சொல்றேன், இருக்குங்கிறத பாக்குறதுக்கு கிடையாது.
லாஸ்ட் ஒன் கொஸ்டின் சார், கார்டியாக் பத்தின அவேர்னஸ் குறிப்பா சவுத்துல தென் மாவட்டங்கள்ல மக்களிடம் போதுமான இருக்குன்னு
இல்ல, இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ரீச் ஆகல. அது வந்து எதை வச்சு நான் சொல்றேன் அப்படின்னா, என்னோட பிராக்டிஸ்ல நான் பேஷண்ட்ஸை இன்டராக்ட் பண்ணும்போது அவங்க சில கேள்விகள் கேட்கும் போதும் அவங்க சில முடிவுகள் எடுக்கும் போதும் நல்லா தெரியும். அது பர்டிகுலரா ஒரு அவசர கால சுச்சுவேஷன்ல ஒரு ஒரு ஹார்ட் அட்டாக்கோட வரும்போது நம்ம ஒரு விஷயத்த சொல்றோம் அப்படின்னா அது அவங்க எந்த எந்த அளவுல அவங்க என்னை ஏ நான் சொல்றதை ஏத்துக்கிறாங்கிறதுல வச்சு தெரியுது. எனக்கு அவேர்னஸ் இன்னும் வரல, ஃபுல்லா வரல. ஆனா நிச்சயமா முன்ன விட இப்ப அவேர்னஸ் கூட தான். ஆனா ஸ்டில் நம்ம என்ன நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த அளவுக்கான அவேர்னஸ் இன்னும் ரீச் ஆகல. யாரோ ஏதோ கேட்ட மாதிரி இருந்தது. ஆஞ்சியோகிராம் பண்ற மாதிரியே பண்ணுவோம். சொல்ல போனா ஆஞ்சியோகிராமை விட கொஞ்சம் ஒரு ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ற மாதிரி பண்ணுவோம். அது என்ன பண்றோம் அப்படின்னா, அந்த ரத்த குழாயில ஒரு டியூபை நம்ம கொண்டு போய் வச்சுட்டு அதுக்குள்ள ஒரு டாப்ளர் வயர் கொண்டு போறோம். டாப்ளர் வயர்னா நம்ம எக்கோ பண்றோம்ல, அந்த அந்த மாதிரியான ஒரு ப்ரோபை உள்ள கொண்டு போறோம். ரொம்ப ரொம்ப சின்ன ப்ரோபு. ஸோ அது உள்ள போயிட்டு அதுக்கப்புறம் அதுல வந்து சில இன்ஜெக்ஷன்ஸை கொடுத்து பார்க்கும்போது அந்த ரத்த குழாய் விரியுதா விரியலையா அப்படிங்கிறது நமக்கு இந்த கிராஃபிக்கலாக தெரியும். ஸோ அந்த அந்த கட் ஆஃப் வேல்யூ இருக்கும். ஸோ இந்த கட் ஆஃப் வேல்யூக்கு மேலே இருந்ததுன்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரியாது இருந்தாலும் சொல்றேன், ஐஎம்ஆர்னு ஒன்று ஒரு வேல்யூ வரும். இந்த ஐஎம்ஆர் வேல்யூ வந்து டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே இருந்ததுன்னா அவங்க சின்ன சின்ன ரத்த குழாய்கள்லாம் ஆல்ரெடி அவுட்டு, அது வேலை செய்யாது. ஸோ அந்த ஐஎம்ஆர் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே இருந்ததுன்னா ஒன்று நான் ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணது வேஸ்ட்டாக போச்சு, இல்லைன்னா பைபாஸ் பண்ணது ரொம்ப அளவுக்கு அவங்களுக்கு பிரோஜனம் இருக்க போகிறது இல்லை. இல்லை அப்படின்னா இந்த கேஸில் நான் வந்து முன்னாடியே பார்த்துட்டேன் அப்படின்னா நான் இதை இதை ஐஎம்ஆர் டுவெண்ட்டி ஃபைவ்க்கு மேலே இருக்கும்போது நான் அதை பண்ணேன்னா பெரிய பெனிஃபிட் இருக்காது. ஸோ அப்போ நான் என்ன பண்ணணும், ஐஎம்ஆர் வேல்யூவை கரெக்ட் பண்ணுறதுக்கான சில விஷயங்களை பண்ணிட்டு அப்புறம் நம்ம பண்ணினோம்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நமக்கு நம்ம எந்த இடத்துல பிளாக் இருக்குமோ அதை சரி பண்ணிட்டு அதுக்கப்புறம் இருக்கிற விஷயங்களை நம்ம சரி பண்ணாம இதை திறந்து இதை இதை பண்றதுனால அங்க யூஸ் இருக்காது. அப்ப நம்ம அங்க யூஸ் வேணும் அப்படின்னா அங்கெல்லாம் சரி பண்ணிட்டு அப்புறம் இங்க பண்ணுனா யூஸ் இருக்கும். ஆமா, இங்க இங்க இதுதான் ஃபர்ஸ்ட் இங்க பண்ணிருக்கோம். திருநெல்வேலி மா மொத்தம் மூணு நாலு மாவட்டம் சேர்த்து இங்க தான் ஃபர்ஸ்ட் பண்ணிருக்கோம்.
சவுத்தில்.
புரியல இது வரைக்கும்.
சர்ஜரி பண்ணா எல்லாம் பண்ணலாம். மற்ற நோய்க்குனா டேப்லெட்.
இல்ல இல்ல இருதய வியாதிக்கு டேப்லெட் இல்லைன்னு நான் சொல்ல வரல. இப்ப நம்ம பேசுறது எல்லாம் டேப்லெட்ல முடியாத பேஷண்ட்ஸை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம். இப்ப நான் நூறு பேஷண்ட்ஸ் நான் பாக்குறேன் அப்படின்னா அதுல சொல்ல போனா ஒரு எண்பது டு எழு எழுபது டு எண்பது பேஷண்ட்ஸ் வந்து மாத்திரையில தான் இருப்பாங்க. நான் பேசுறது எல்லாமே அந்த மீதி இருக்கிற இருபது முப்பது பர்சன்ட்டை பத்தி தான் பேசுறேன். ஸோ இதுல மாத்திரை மருந்தே கிடையாது கார்டியாலஜில அப்படிங்கிறது அது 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 கரெக்டானது கிடையாது. இது மோஸ்ட் ஆஃப் the people மாத்திரை மருந்துல இருப்பாங்க. இன்ஃபேக்ட் அது போக ஆஞ்சியோபிளாஸ்டி பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை பைபாஸ் பண்ணியிருந்தாலும் சரி, அதோட நிக் நிக்க போறது இல்லை. அவங்க திரும்ப மாத்திரை எடுக்க தான் போறாங்க லைஃப் லாங்கா. ஸோ மாத்திரை மருந்து இல்லாத ஒரு ஃபீல்டு இது கிடையாது.